ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஷ்டிர பாஷாவினுடைய Trichy Saba August 2025க்கான இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒவ்வொன்றா புக்கில் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. இதோட வந்து எல்லா இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸும் முடிஞ்சு பிரவீன் வரைக்கும் ட்ரிச்சி அண்ட் சென்னை ரெண்டுக்குமே எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே வந்து சபா எக்ஸாம்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் எல்லா கொஷின் பேப்பர்ஸும் இருக்குது. ஃபெப்ரவரி, இப்போ ஆகஸ்ட், அதோட வந்து எக்ஸாமில் வந்திருக்கும் இல்லையா, அதாவது 2024 August, 2024 February, 2025 February, அது எல்லாமே எல்லா கொஷின் பேப்பருமே வந்து ஆல்ரெடி அப்லோடில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்யால சுபகாம்னா, சுக்கு துக், சாரி சுக்கு துக்கு, கிலோனா, பாரத் கி நாரி. அடுத்து கத்யல சபியதா கா ரகசியம், தக்ஷிண ஆப்பிரிக்கா மே காந்திஜி, அடுத்து சுவாமி விவேகானந்த். ஏகாங்கியில் செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இந்த மூணும் இம்பார்ட்டண்ட். அடுத்த தூஸ்ரா பத்திரில் பரீட்சா, ஹார் கி ஜீத், 5 மினிட். அப்புறம் ஜீவனியில் பண்டித் மதன் மோகன் மாளவியா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், ரவீந்திரநாத் டாக்கூர், ராஜகோபாலாச்சாரியர். நிபந்தில் ஸ்திரீ சிக்ஷா, சிக்ஷா கா மாத்தியம், சமய கா சதுபயோக், பிரமன். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதெல்லாம் தான் சாரான்ஷில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பேப்பருக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இப்போ ஒவ்வொன்றுலேயும் வந்து இது வரும் இல்லையா, சந்தர்ப்ப சகித், அதாவது பத்யான்ஷ்கா பாவ், அது வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் லெசன் சுபகாம்னால செகண்ட் சந்தர்ப்ப சகித், அதாவது பாவார்த். அடுத்து சாஹ்ல ஃபர்ஸ்ட் ஒன் முஜே தோடு. அப்புறம் சுக்கு துக்கில் ஃபர்ஸ்ட் ஒன், அதில் ஒன்று தான் இருக்குது, அதே தான். அடுத்து ஃபோர்த்துலேயும் அதே மாதிரி தான் அந்த ஒன்று. அப்புறம் மாலை வந்து செகண்ட் ஒன் சம்பூர்ண தர்த்தி. அடுத்து பாரத் கி நாரியில் செகண்ட் ஒன். அடுத்து கபீர் கே தோஹே, தோஹேல அப்படியே சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த மூணும் இம்பார்ட்டண்ட். இதுலேயே வந்து நிம்னலிக்கு தோஹோங்கா பாவார்த் லிக்கியே இருக்கு இல்லையா, அதில் ஃபிஃப்த்துன்னு இருக்கு இல்லையா, மாட்டி கஹே கும்ஹார், அது. அடுத்து ரஹீம் கே தோஹேல ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது தோஹேல கயிர் கூன் கான்சி மனப்பாட பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ரஹீமில். த விருந்துக்கே தோஹேல தோஹோங்கா பாவ் ஸ்பஷ்ட் இருக்கு இல்லையா, அதில் புரே ஜகத் ஃபர்ஸ்ட் ஒன். அப்புறம் அதில் அந்த ஒன்றே ஒன்று தான். ஓகேவா? அடுத்து உர்து கே ஷேரில் கஜ்லோங்கா பாவார்த் இருக்கு இல்லையா, அதில் தேர்ட் ஒன் இம்பார்ட்டண்ட்.
ஓகே, நெக்ஸ்ட்டு சபியதா கா ரகசியல வாக்கியோமே பிரயோகில் ஃபஸ்ட் அண்டு செகண்ட் இம்பார்ட்டண்ட். அடுத்து அதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோं கே உத்தரில் செகண்ட் கொஷின் ராய் சாஹப்னே, அது இம்பார்ட்டண்ட். அடுத்து ருப்பயால வாக்கியோமே பிரயோகில் second and last one Mamata Akarshak. அப்புறம் பிரஷ்னோं கே உத்தரில் தேர்ட் ஒன். நெக்ஸ்ட்டு தக்ஷிண ஆப்பிரிக்கா மே காந்தியில் வாக்கியோமே பிரயோகில் செகண்ட் அண்டு ஃபோர்த் ஒன். அப்புறம் காமராஜில் வந்து வாக்கியோமே பிரயோகில் ஃபஸ்ட் அண்டு தேர்ட் ஒன், பிரஷ்னோं கே உத்தரில் ஃபஸ்ட் ஒன். அடுத்து கோவிட்-19ல் வாக்கியோமே பிரயோகில் பிரணாலி, நிம்னலிகித் பிரஷ்னோं கே உத்தரில் ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு சுவாமி விவேகானந்தில் பிரஷ்னோं கே உத்தரில் ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு தெனாலிராமில் பிரஷ்னோं கே உத்தரில் ஃபஸ்ட் ஒன். அவ்வளோதான், இதெல்லாம் தான் வந்து லெசனில் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ஏகாங்கியில் ஆல்ரெடி இதனுடைய சாராம்சில் எது இம்பார்ட்டன்ட் முன்னாடி சொல்லியாச்சு. ஓகேவா? இதனுடைய பாத்ரோங்கா பரீட்சை ஒவ்வொரு லெசனுக்கும் அப்படியே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் லெசனில் பஹுக்கி விதால ஃபர்ஸ்ட் ஒன் ஜீவன்லால். அடுத்து ஏக்கியா தோ வாக்கியம்ல செகண்ட் கொஷின். அடுத்து சப்ரசங்கு வியாக்கியால தேர்ட் கொஷின். நெக்ஸ்ட்டு ரீடு கி ஹட்டியில் எந்த கொஷின் அப்படின்னு சொல்கிறேன், உமா பாத்ரோக்கம் பரீட்சையோல. அடுத்து பிரஷ்னோக்கிய உத்தரில் first and third one. Next சந்தர்ப்ப சகித்தில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு அந்தேர் நகரியில் பாத்ரோங்கா பரீட்சையில் குரு மெஹந்த். அடுத்து பிரஷ்னோங்கே உத்தரில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு இதனுடைய சந்தர்ப்ப சகித்தில் தேர்ட் ஒன். அடுத்து பரிவர்த்தனில் ஃபஸ்ட் ஒன் குணவந்தி. அடுத்து இதனுடைய சப்ரசங்க வியாக்கியால third and first, first and third. ஓகேவா? இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ஷஹித் ஜல்காரி பாயில பாத்ரோங்கா பரீட்சையில் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து பிரஷ்னோங்கா உத்தரில் ஃபஸ்ட்டு. அடுத்து நிம்னலிக்கி தவத்தரணோங்கா சப்ரசங்க வியாக்கியால வந்து ஃபஸ்ட் ஒன். இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட், அதில் முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு கஹானியில் ஆல்ரெடி முன்னாடியே இண்டெக்ஸ் பேஜ்லேயே சொல்லியாச்சு இல்லையா? அதே போல் ஜீவனிலையும் சொல்லியாச்சு, நிபந்த லேக்கன்லையும் சொல்லியாச்சு. இது எல்லாமே எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றதும் ஆல்ரெடி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கஹாவத்தேன், லோகோக்தியா, கிராமர் போர்ஷன்ஸ், இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான் இல்லையா? இதெல்லாம் நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்காக மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து பொதுவாகவே முக்கியமான விஷயங்கள். ஓகேவா? குச் விசேஷ் பிரயோக், சூச்சனா கே அனுசார் பத்லா, வாச்சிய, அப்புறம் லிங்கு, இது எல்லாமே பின்ன பின்ன அர்த்த, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதெல்லாமே வந்து நீங்களே எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க, ஓகேவா? இது இம்பார்ட்டண்ட்டாக அது இம்பார்ட்டண்ட்டாக அப்படின்னலாம் பார்க்காம எல்லாமே தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. எக்ஸாமுக்குன்றது மட்டும் இல்லாமல் நாம் புரிஞ்சுக்கிறதுக்கும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கும் நாம் பேசுறதுக்காகட்டும் இல்லை எங்கே பொதுவான விஷயங்களில் வேணும் அப்படிங்கும்போதும் இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் தான், ஓகேவா? அது போக கிராமர் போர்ஷன்ஸும் இருக்கு இல்லையா? ஸோ அதுவும் நம்ம பிராத்மிக் மத்தியமாக எப்படி அதே போல் ராஷ்டிரபாஷா வரைக்கும் இருக்கு இல்லையா? ஸோ அதில் தனியாக இருக்கக்கூடிய அந்த கிராமர் போர்ஷன்ஸும் எல்லாமே தெளிவாக பார்த்து புரிஞ்சு படிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த லெவல் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஓகேவா? I think எல்லாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க, ரிவிஷன்ஸ் போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ தயவுசெய்து எல்லாரும் நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு கஹாவத்தேனில் ஃபஸ்ட் ஒன் ஈத் கே சாந்த், அடுத்து ஃபோர்த்து கபி காடி, அடுத்து fifth one, sixth, eighth one, ninth one. இது எல்லாமே வந்து கஹாவத்தேனில் இம்பார்ட்டண்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கக்கூடியது வந்து இந்த சின்ன லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் தான் வந்து நான் அடுத்த வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறக்கான ஒரு மோட்டிவ் எனக்கு கிடைக்கும். ஸோ தயவு செய்து இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்குமே ஆல் the best. Bye.